Adobe InDesignல என்னென்ன முறைகள் எல்லாம் இமேஜஸை சூப்பராக பிளேஸ் பண்ணலான்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். இல்லஸ்ட்ரேட்டர்லேயே இன்னொரு வகையான ஒரு ஷேப் கிரியேட் பண்ணுறேன். கண்ட்ரோல் வி Adobe InDesignல பேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம இன்ட்ராக்ட் ஆகாத ஷேப்ஸையும் நம்ம pathfinderல கிரியேட் பண்ணலாம். இதே போல் நம்ம ஒரு இமேஜில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் ஷேப்ஸ் கிரியேட் பண்ணி நம்ம இமேஜை பிளேஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்ப்போம். அடுத்தது நம்ம ஸ்டைலாக InDesignல இமேஜ் பிளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் டெக்ஸ்ட்டுக்குள்ள இமேஜஸ் பிளேஸ் பண்ணுறது. வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. இந்த வீடியோவில் Adobe InDesignல என்னென்ன முறைகள் எல்லாம் ஷேப்ஸில் நம்ம இமேஜஸை சூப்பராக பிளேஸ் பண்ணலான்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்க போகிறோம். முதல் வழி, நம்ம இங்கே ஃப்ரேம் டூல் எடுத்துக்கிறோம். ரெக்டாங்கிள் ஃப்ரேம், எலிப்ஸ், பாலிகன் எல்லாம் இருக்குது. ஒரு ரெக்டாங்கிள் போட்டுட்டு file place or shortcut control D, shortcut நம்ம இனிமேல் யூஸ் பண்ணுவோம் கண்ட்ரோல் டி. இதில் டபுள் கிளிக் பண்ணோன்னா நம்மளுடைய இமேஜ் வந்துடுது. இதை நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் ஆப்ஷன்ஸ் ஃபிட்டிங்கில் பல வகையான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதன் பிறகு நம்ம இமேஜை பொசிஷன் பண்ணுறதுக்கு டைரக்ட் செலெக்ஷன் டூல் எடுத்து இமேஜை கிளிக் பண்ணி இப்படி ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டு நம்ம இதை பொசிஷன் பண்ணலாம். ஸோ இன்டிசைனில் பார்த்தீங்கன்னா இங்கே 3 ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க, ellipse and polygon. So ellipse, circle, shift அழுத்திக்கிட்டே போட்டோம்னா பர்ஃபெக்ட் சர்க்கிள் வரும். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக இன்டிசைனில் இருக்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம இமேஜ் அந்தந்த ஷேப்ஸில் ப்ளேஸ் பண்ணுறோம். அடுத்த வழி, இன்டிசைனில் பென்சில் டூல், பென் டூல்லாம் இருக்கும். இதில் நம்ம ஷேப்ஸ் க்ரியேட் பண்ணி கூட நம்ம இமேஜ் ப்ளேஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் பென்சில் டூல் எடுக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ரஃப் ஷேப் நான் க்ரியேட் பண்ணுறேன். இப்போது இதிலேயே கண்ட்ரோல் டி கொடுக்குறேன். இதை ஒரு ஃப்ரேமாக ட்ரீட் பண்ணி indesign அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இமேஜை ப்ளேஸ் பண்ணுது. அதே போல் அகைன் நான் pen tool எடுக்கிறேன். pen tool எடுத்துகிட்டு நான் ஒரு ஷேப் ரஃப்பாக வரைகிறேன். இப்போது இந்த ஷேப்க்குள்ளே file place or control D கொடுக்குறேன். இப்போ அந்த ஷேப்க்குள்ளேயும் indesign நம்ம இமேஜை ப்ளேஸ் பண்ணிடுச்சு. ஸோ இது போல் நம்மளே ஷேப்ஸை உருவாக்கியும் ப்ளேஸ் பண்ணலாம். அடுத்தது சூப்பரான டெக்னிக் பார்க்க போகிறோம். Adobe Illustratorல நம்ம ஷேப்ஸ் கிரியேட் பண்ணி அப்படியே அந்த ஷேப்பை காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம இங்கே இமேஜ் ப்ளேஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்ப்போம். Adobe Illustrator வரேன். ஜஸ்ட் ஒரு நார்மலான ஒரு ரெக்டாங்கிள், எஃபெக்ட் வார். ஸோ இந்த மாதிரி ஒரு நார்மலான ஷேப் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே கண்ட்ரோல் சி காப்பி, Adobe InDesignல கண்ட்ரோல் வி கொடுத்தோன்னா அந்த ஷேப் அப்படியே பேஸ்ட் ஆகும். இதில் கண்ட்ரோல் டி ஃபைல் பிளேஸ். அடுத்து இல்லஸ்ட்ரேட்டர்லேயே இன்னொரு வகையான ஒரு ஷேப் க்ரியேட் பண்ணுறேன், பிளாப் ப்ரஷ். இப்போது இந்த ஷேப்பை கண்ட்ரோல் சி, Control V Adobe InDesignல paste ஆகிடுச்சு. Control D or file place. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்குள்ளேயும் நமக்கு அழகாக இமேஜ் பிளேஸ் ஆகிடுச்சு. அடுத்த டெக்னிக் அடோப் இன்டிசைனில் pathfinder ஆப்ஷன் மூலமாக நம்ம ஷேப்ஸை கிரியேட் பண்ணி அதில் நம்ம இமேஜஸ் பிளேஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே ஒரு பர்ஃபெக்ட் சர்க்கிள் வரைய நான் எலிப்ஸ் டூல் வச்சு ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி அதை டூப்ளிகேட் பண்ணுறேன். ஷிஃப்ட் ஆல்ட் யூஸ் பண்ணி அதை சின்னது பண்ணிவிட்டு இப்போது இது ரெண்டுத்தையும் சேர்த்து செலக்ட் பண்ணி விண்டோவில் object layout pathfinder, second option subtract. இப்போது இந்த ஷேப்பில் file place or control D. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்குள்ளேயும் நமக்கு இமேஜ் பிளேஸ் பண்ண முடியுது. ஸோ pathfinder யூஸ் பண்ணி நம்ம விதவிதமான ஷேப்ஸை நம்ம உருவாக்கலாம். அந்த ஷேப்ஸ்குள்ளே நம்ம இமேஜை அழகாக இன்டிசைனில் பிளேஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஷேப்ஸ் ஒன்றுக்கு ஒன்று இன்ட்ராக்ட் ஆன வகையில் pathfinder யூஸ் பண்ணோம். ஆனால் அந்த மாதிரி டச் ஆகாமல் இன்ட்ராக்ட் ஆகாத ஷேப்ஸையும் நம்ம பாத் ஃபைண்டரில் க்ரியேட் பண்ணலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு ரெக்டாங்கிள் வரைகிறேன். இப்போது இதே ஆல் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு தனித்தனி ஷேப்பாக இருக்கும். ஸோ இந்த நாலுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம கண்ட்ரோல் டி கொடுத்தோன்னா நாலுத்துலேயும் சேர்ந்து ஃபைல் பேஸ்ட் ஆகாது. ஏன்னா இது வந்து ஒரே ஷேப் கிடையாது. ஸோ இதை ஒரே ஷேப்பாக எப்படி ஆக்குறது? இந்த நாலுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம இங்கே பாத் ஃபைண்டரில் கம்பைன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்குறோம். இப்போ இது ஒரே ஷேப் ஆகிடும். இப்போ ஃபைல் பிளேஸ் கண்ட்ரோல் டி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இமேஜ் இந்த நாலு ஷேப்லேயும் ஒன்றுக்கு ஒன்று டச் பண்ணாமல் இன்ட்ராக்டாக இல்லாமையும் நமக்கு ஒரே ஷேப்பாக ட்ரீட் பண்ணப்பட்டு அதுக்குள்ளே இமேஜ் பிளேஸ் ஆகியிருக்கு. இதே போல் நம்ம ஒரு இமேஜில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் ஷேப்ஸ் க்ரியேட் பண்ணி நம்ம இமேஜை பிளேஸ் பண்ணலாம். அது எப்படின்னு பார்ப்போம். File place control D, image place பண்ணிவிட்டேன். நான் இப்போ இதில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் ஷேப்ஸ் வரைகிறேன். ரெக்டாங்கிள் ஷேப், ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே வரைகிறேன். பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகுது. இந்த ஷேப்பை கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுறேன். இந்த ஷேப்பையும் ரொட்டேட் பண்ணுறேன்.
ஸோ நான் ரேண்டமாக இப்போ ஷேப்ஸ் இந்த இமேஜ் மேலே பொசிஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு இதுக்குள்ளே இந்த இமேஜ் இதே மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஸோ நான் முதல்ல இந்த ஷேப்ஸை செலக்ட் பண்ணணும். எல்லாத்தையும் சேர்த்து செலக்ட் பண்ணும்போது இந்த இமேஜும் செலக்ட் ஆகிடுச்சு. ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டு இந்த இமேஜை மட்டும் கிளிக் பண்ணோன்னா அது மட்டும் டீசெலக்ட் ஆகிட்டு இப்போது மற்றதெல்லாம் செலக்ட் ஆகிடும். அகைன் pathfinder பேனலில் கம்பைன் ஆப்ஷன். இப்போ இதெல்லாம் ஒரே ஷேப் ஆகிடுச்சு. ஜஸ்ட் பின்னாடி இருக்க இந்த இமேஜை கண்ட்ரோல் எக்ஸ் கொடுக்குறேன், கட். இப்போ நம்ம இதை செலக்ட் பண்ணோம்னா எல்லாம் சேர்ந்து செலக்ட் ஆகும். ஏன்னா ஒரே ஷேப்பாக நம்ம ட்ரீட் பண்ணப்பட்டு கம்பைன் பண்ணியிருக்கோம். இப்போ எடிட் மெனுவில் பேஸ்ட் இன் டூ அப்படின்ற ஆப்ஷன் கண்ட்ரோல் ஆல்ட் வி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஷேப்புக்குள்ளே அழகாக நம்மளுடைய இமேஜ் பேஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ஸ்டைலாக இன்டிசைனில் இமேஜ் ப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் டெக்ஸ்ட்டுக்குள்ளே இமேஜஸ் ப்ளேஸ் பண்ணுறது. ஸோ நான் டைப் டூல் எடுக்கிறேன். ஓகே, இப்போ இதை ஷேப்பாக நம்ம கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறோம்? டைப் மெனுவில் create outlines, control shift O shortcut. இப்போ இது ஷேப் ஆகிடுச்சு. இது ரெண்டு டெக்ஸ்ட் சேர்த்து நம்ம பண்ணதுனால குரூப் ஆகிடுச்சு. Right click, ungroup. இப்போ இது தனித்தனி ஷேப்பாக ரெண்டு ஷேப்பாக இருக்குது. இதை நம்ம கம்பைன் பண்ணுறோம். ரெண்டுத்தையும் சேர்த்து செலக்ட் பண்ணிவிட்டு pathfinder பேனல் கம்பைன். இப்போ இது ஒரே ஷேப் ஆகிடுச்சு. Again file place or control D. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெடல் இமேஜ் அழகாக இந்த டெக்ஸ்ட்குள்ளே பிளேஸ் ஆகிடுச்சு. இதை ரீபொசிஷன் பண்ணணும், நமக்கு சரியாக தெரியணும்னா டைரக்ட் செலெக்ஷன் எடுத்து வழக்கம் போல் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஷிஃப்ட் யூஸ் பண்ணி அழகாக ரீபொசிஷன் பண்ணலாம். ஸோ நம்ம நார்மலாக கன்வென்ஷன் மெத்தடில் இமேஜஸ் ப்ளேஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்டைலாக நம்ம இமேஜஸை இன்டிசைனில் ப்ளேஸ் பண்ணுறது மூலமாக நம்மளுடைய நியூஸ் பேப்பர், மேகசைன், லேஅவுட்ஸ் மற்றும் போஸ்டர் டிசைன்ஸ் இது போல் பல விஷயங்களையும் நம்மளுடைய டிசைனை நம்ம ஸ்பைஸ் அப் பண்ணலாம்.
4 மாசத்துல நீங்களும் கிராஃபிக் டிசைனர் அண்ட் வீடியோ editor ஆகலாம். நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. சென்னையில இருந்துகிட்டே upwork.com மூலமாக பல இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸுக்கு நான் டிசைன் ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்து நல்ல ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். இப்போ நான் Adobe Photoshop, InDesign, Illustrator, Premiere Pro அப்ளிகேஷன்ஸில் 1-to-1 online coaching வழங்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செஷனும் ப்ராக்டிக்கலாக இருக்கும். நான் ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செஞ்சு காட்டுவேன். அதே ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணி அதே கிளாஸில் செய்வாங்க. இதன் மூலமாக கோர்ஸ் முடியும் போது இந்த 4 அப்ளிகேஷன்லையுமே நல்ல ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் ஒவ்வொருத்தருக்கும் வந்திருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் varaikalai யில் சந்திப்போம். sukumar swaminathan.